காலை வணக்கம். சூரியன் போர்வையை சுருட்டி எழுந்தாச்சு. பால்கவர் நாளிதழ் வாசலில் வந்தாச்சு. கடமைக்கு உங்களை கடிகாரம் அழைத்தாச்சு. ஆரம்பமாகட்டும் ஆனந்த காலையே வாழ்த்தினோம்.
கணபதி என்றிட கலங்கும் வல்வினை, கணபதி என்றிட காலனும் கைதொழும், கணபதி என்றிட கருமம் ஆதலால் கணபதி என்றிட கவலை தீருமே. இந்த நாள் இனிய நாள். இன்று 14/5/2024. இன்றைய ஆதிக்க கிரகம் செவ்வாய். வழிபட வேண்டிய தெய்வம் முருகன். குரோதி வருடம் வைகாசி மாதம் 1ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை, வளர்பறை சஷ்டி. காலை 6:21 வரை, பின் வளர்பறை சப்தமி. பூச நட்சத்திரம் மாலை 4:15 வரை, பின் ஆயில்ய நட்சத்திரம். சித்தயோகம். இன்று திருமோகூர் ஸ்ரீ காளமேக பெருமாள் உற்சவ ஆரம்பம். ஹம்சவாகனத்தில் பவனி. சிவகாசி ஸ்ரீ விஸ்வநாதர் காலை பூச்சப்பரத்திலும் இரவு ரிஷபவாகனத்திலும் பவனி. இன்று மேல் நோக்கு நாள். நல்ல நேரம் காலை 7:30 மணி முதல் 8:30 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:30 மணி முதல் 11:30 மணி வரை, இரவு 7:30 மணி முதல் 8:30 மணி வரை. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் அனுச நட்சத்திரம், கேட்டை நட்சத்திரம். திதி சூன்ய திதி. இன்றைய சூரிய உதயம் காலை 5:53. இன்றைய லக்னம் ரிஷப லக்னம். இருப்பு 4 நாளிகை 45 வினா நாளிகை. இன்றைய ராகு காலம் 3 மணி முதல் 4:30 மணி வரை. யமகண்டம் 9 மணி முதல் 10:30 மணி வரை. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்றைய பாட்டி வைத்தியம்: புளியம்பூவை அரைத்து கண்களை சுற்றி பற்று போட கண் வலி கண் சிவப்பு மாறும். இன்றைய ராசி பலன்கள்: மேசம் நன்மை, ரிஷபம் பக்தி, மிதுனம் ஓய்வு, கடகம் பரிசு, சிம்மம் வெற்றி, கன்னி சிரமம், துலாம் இன்பம், விருச்சகம் நிறைவு, தனுசு ஆர்வம், மகரம் பேராசை, கும்பம் நஷ்டம், மீனம் மகிழ்ச்சி.